ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு அட்டகாசமான அகர் அகர் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஜெல்லி வேணும்னு கேட்டு அழுகிற குழந்தைக்கு ஜில்லுன்னு இப்படி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சும்மா சக்கத்தா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் அமைக்கி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கை அளவுக்கு அகர் அகர் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. அது நல்லா மெல்ட் ஆகுற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வைங்க. கிண்டி விடாம இருந்தீங்கன்னா கீழே அந்த அகர் அகர் வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அப்ப அப்ப மெது மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்க சுகர் நல்லா சாப்பிடுவீங்கன்னா கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து அதை மில்க்ல நல்லா கட்டி எதுவும் இல்லாம கரைச்சி எடுத்துக்கோங்க. ஊத்துனதுமே கிண்டி விட ஆரம்பிச்சிருங்க, இல்லாட்டி கீழே போய் உரைய ஆரம்பிச்சிரும். இது நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு திக்னஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் லைட்டாக கூல் டவுன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேல மாத்திரலாம். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற எந்த நட்ஸ்னாலும் போடலாம். இது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட நட்ஸ் இருந்தா போடுங்க, இல்லாட்டியும் பரவாயில்ல. நட்ஸ் போட்டிங்கன்னா அதை சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், அதனால தான் போட சொன்னேன். அவ்வளோதாங்க, நம்மளோட அசத்தலான அகர் அகர் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் ரெண்டே பொருள் தாங்க. சீனி வீட்டில் இருக்கும், பால் வீட்டில் இருக்கும். நம்ம கிட்ட தேவையானது கஸ்டர்ட் பவுடரும் அகர் அகர் மட்டும் இருந்தாலே போதுங்க. அகர் அகர் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், பவுடராகவும் சில மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. இதை வெளியில வச்சாலும் ஜெல்லியா மாறிடும். அதை விட நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது நல்லா ஜில்லுன்னு இந்த அடிக்கிற வெயிலுக்கு அட்டகாசமா சும்மா சக்கத்தா இருக்குங்க. கண்டிப்பா ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு என்னோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி ஒரு அடுத்த வீடியோல சூப்பரா சந்திக்கலாம். பாய்.